தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் தொடரில் நடித்து வரும் நடிகை ஸ்வேதா தனது காதலன் என கூறி வரும் நபர் குறித்து இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள பதிவு சமூக வலைதளங்களில் கவனம் பெற்றுள்ளது. அந்த பதிவில் தன் கணவர் என கூறி பொதுத்தளங்களில் செயல்பட்டு வருபவர் மோசடியான நபர் என்றும் அவர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். தாங்கள் காதலித்ததாகவும் திருமணம் செய்து கொண்டதாகவும் நடக்காத விஷயங்களை கதைகளாக உருவாக்கி அவர் நேர்காணலில் கூறி வருவதாக நடிகை ஸ்வேதா குற்றஞ்சாட்டியுள்ளார். துரதிருஷ்டவசமாக ஒரு காலத்தில் தான் அவரை நம்பியதாகவும் ஆனால் அவரை பற்றி தெரிந்த பிறகு விலகிவிட்டதாகவும் குறிப்பாக தாங்கள் இருவரும் முற்றிலுமாக பிரிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருநாட்டை நெருங்கி வரும் சூறாவளியால் நூறு துறைமுகங்கள் மூடப்பட்டுள்ளன. தென் அமெரிக்க நாடான பெருவின் கடற்கரை பகுதிகளை சூறாவளி நெருங்கி வருவதால் ராட்சத அலைகள் மோதி ஏராளமான படகுகள் சேதமடைந்துள்ளன.
Y esto es lo que es.
இதனிடையே சூறாவளியின் தாக்கத்தால் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஜெர்மனி நாட்டில் பார்க்கிங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்று தீப்பிடித்ததில் ஒட்டுமொத்த கிடங்கே தீப்பற்றி எரிந்து ஏராளமானோர் பாதிப்படைந்தனர். ஜெர்மனியின் ஹேம்பர்க் நகரில் உள்ள பார்க்கிங் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இந்த தீ அருகே வைக்கப்பட்டிருந்த வாயு டேங்குகளில் மளமளவென பரவி வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.